செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் கோவையில் நடைபெற்ற தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் செய்தியாளர் சந்திப்பு, சேலம் மாவட்டம் சேர்வராயன் மலை அருகே அமைக்கப்பட்டுள்ள நகர்வனம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் L.முருகன் தெரிவித்தார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இயற்கை விவசாயம் குறித்த மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை கோவையில் தொடங்கி வைக்க உள்ளதாகவும் கூறினார்.
நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு நம்மளுடைய கோயம்புத்தூர் வருகை தர இருக்கிறாங்க. பீகாரில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்ற பிறகு தமிழ்நாட்டில் நம்மளுடைய முதல் முறையாக இந்த கோயம்புத்தூரில் விவசாயிகளுடைய நிகழ்ச்சிக்காக வர இருக்கிறாங்க. இயற்கை விவசாயிகளுடைய மாநாட்டில் கலந்து கொள்ள இங்கே இருக்க வர இருக்கிறாங்க. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து விவசாயிகளுக்காக பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் மிகவும் ஒரு முக்கியமான திட்டம் விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற விவசாயிகளுக்கான சன்மான நிதியானது. அந்த திட்டத்தினுடைய இருபத்தி ஓராவது இன்ஸ்டால்மெண்ட்டை நாளைக்கு, அதாவது வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு விவசாயிக்கும் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்துகின்ற இந்த திட்டம் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினோரு கோடி விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே அந்த விவசாயிகளுடைய சன்மான தொகையை வழங்குகின்ற இந்த திட்டத்தினுடைய இருபத்தி ஓராவது தவணையும் கூட நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு அந்த தவணை தொகையை விடுவிக்க இருக்கிறார்கள். விவசாயிகளுடைய வாழ்வில் மேம்படுவதற்கு, விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடும் நம்மளுடைய கொடிசாவில் நடைபெற இருக்கிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இலக்கு இந்த நாடு வளர்ச்சியடைந்த நாடாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடைந்த நாடாக, வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த பாதையை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடி மக்கள் இந்த பதினோரு ஆண்டுகள்ல பிலோ பாவர்ட்டி லைன்ல இருந்து, அதாவது வறுமை கோட்டிற்கு கீழிருந்து வறுமை கோட்டுக்கு மேலே வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாலு கோடி பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். தேசிய ஹைவேக்கள், விமான நிலையங்கள் விரிவாக்கம், வந்தே பாரத் ரயில், அதே போல மெட்ரோ ரயில்கள், இப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை நாம் பார்க்குறோம். எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அந்த மக்களினுடைய வரவேற்பு, பீகார் மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்போடு அந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்டு அங்கே என்ன செய்யறதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அதாவது போலி வாக்காளர்கள் அல்லது இரட்டை வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், இந்த வாக்காளர்களை நீக்குவதற்கான ஒரு சிறப்பு முகாம், அவ்வளோதான். இதுதான் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய எஸ்ஐஆர். அதை தான் தேர்தல் கமிஷன் அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வேலை செய்கின்ற பிரதமரை நாம் அனைவரும் கூட வரவேற்கிறோம்.
சேலம் மாவட்டத்தில் வனத்துறை சார்பில் சேர்வராயன் மலைத்தொடரின் அடிவாரத்தில் அடர்வனத்தை ஒட்டி நகர்வனம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையதரன் என்கிறார் திருவள்ளுவர். இதற்கேற்ப சுற்றிலும் இயற்கை எழில் சூழ்ந்த மலைகளால் கம்பீரமாக காட்சியளிக்கிறது சேலம் மாநகரம். தொழில் வளம் நிறைந்த சேலம் மாநகர பகுதியில் பொதுமக்களுக்கு பொழுதுபோக்குவதற்கான இடங்கள் பெரிய அளவில் இல்லை. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடும் அதன் அடிவாரத்தில் உள்ள குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்கா மட்டுமே மக்களுக்கான மன நிறைவு இடங்களாக உள்ளன. இந்நிலையில் சேலம் மாநகர மக்களின் மனம் கவரும் வகையில் வனத்துறை ஒரு முன்னோடி முயற்சியை தொடங்கியுள்ளது. வனம் குறித்த புரிதலை பொதுமக்களும் எதிர்கால தலைமுறையினரான குழந்தைகளும் தெரிந்து கொள்ளும் வகையில் சேர்வராயன் மலைத்தொடரின் அடிவார பகுதியில் அடர் வனத்தையொட்டி நகர் வனம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இந்த நகர்வனத்தில் இயற்கை எழிலை ரசித்தபடியே பொதுமக்கள் ஓய்வெடுக்க வசதியாக எட்டு இடங்களில் குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பறவைகளின் வாழ்வியலை ரசித்தபடி பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதற்கும் இந்த நகர்வனத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நகரத்தின் இரைச்சலிலிருந்தும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்தும் விடுபட்டு இயற்கை அன்னையின் மடியில் இளைப்பாறும் வகையில் அமைந்துள்ள இந்த வனப்பகுதியில் மூலிகை செடிகள், மருத்துவ தாவரங்கள் நிறைந்துள்ளன. பொதுமக்கள் வனத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளும் வகையில் வனத்துறையின் வழிகாட்டுதலுடன் இந்த வனத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையிலும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நபர் ஒருவருக்கு பத்து ரூபாய் நுழைவு கட்டணத்தில் இந்த நகர்வனத்தில் செல்லும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக வனத்துறையினர் தேவையான பாதுகாப்பு பணிகளை தொடர் ரோந்து மூலம் வழங்க உள்ளனர். மேலும் சிறுவர்களை கவரும் வகையில் விளையாட்டு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டு பூங்காவில் வெறுமனே விளையாட்டு போல அமைந்து விடாமல் குழந்தைகளின் தனித்திறனை வெளிக்கொணரும் வகையிலான அமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் மாசினால் மட்டுமல்ல, பல்வேறு சூழ்நிலைகளால் அக மாசிலும் அகப்பட்டுவிடும் மனிதர்கள் தங்களது நுரையீரலை இயற்கை அன்னையின் பார்வையில் ஆக்சிஜனால் நிரப்பிக்கொள்ள புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த நகர்வனம் வழிவகை செய்துள்ளது.
தொடர் நுரையீரல் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. ஆஸ்துமா போன்ற தொடர் நுரையீரல் பாதிப்புகள் குறித்து முறையான பரிசோதனை மற்றும் சிகிச்சை அவசியம் என்று நுரையீரல் தொற்று சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரோஷன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்த சிஓபிடியோட ட்ரீட்மெண்ட் அப்படி நம்ம எடுத்தோம்னா முதல்ல கட்டத்துல நம்ம பார்க்குறது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பண்ண வேண்டியது இந்த ஸ்மோக்கிங் செசேஷன். இந்த ஸ்மோக் பண்றவங்க, ஆக்டிவா ஸ்மோக் பண்றவங்க கண்டிப்பா அந்த ஸ்மோக்கிங் நிப்பாட்ட வேண்டியதா இருக்கும். இல்லைன்னா அந்த நோயோட தன்மை இன்னுமே மோசமா ஆயிட்டு தான் இருக்கும்.
ரெண்டாவது நம்ம பார்த்தோம்னா வேக்சினேஷன், ரெஸ்பிரேட்டரி வேக்சினேஷன்ஸ் இருக்கு. ரெண்டு விதமா வேக்சின்ஸ் இருக்கு. ஒன்று ஃப்ளூ வேக்சின், இன்னொன்று நியூமோகோக்கல் வேக்சின். ஸோ இவங்களுக்கு எல்லாமே லங்ஸ் பார்த்தோம்னா இந்த ப்ரோன் ஃபார் இன்ஃபெக்ஷன், ரெக்கரண்டா இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த இன்ஃபெக்ஷனோட தன்மை அதிகமாக ஆயிடுச்சுன்னா admission, recurrent admission, I C U stay வரை போகும். ஸோ ஹைலி ரெக்கமெண்ட் பண்றது நாங்கள் வேக்சின். மூணாவது ஃபுட் ஹேபிட்ஸ். ஃபுட் ஹேபிட்ஸ்ல பார்த்தோம்னா protein content food habits, high protein rich food habits recommend பண்ண. நாலாவது routine day to day life exercise பண்றது. So minimal walking, minimal muscle strengthening exercise, respiratory muscle strengthening exercise, deep breathing exercise, yoga, pranayama அப்படி பண்றதுனால அவங்களோட ப்ரீத்திங் பேட்டர்ன், ப்ரீத்திங்கோட இஷ்யூஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க இந்த சிஓபிடி தன்மை வைத்தியம் பண்றவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆண்டனாக்கள் தற்போது சர்வதேச அளவில் ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் நாட்டின் பொறியியல் திறனுக்கு சான்றாக இவை உள்ளதாகவும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. உறுதியான நிர்வாகம் மற்றும் சீர்திருத்தங்கள், புதுமை கண்டுபிடிப்புகள், நிலைத்தன்மை மூலம் நம்பத்தகுந்த முன்னேற்றத்திற்கான பாதையை அரசு வகுத்துள்ளதாக கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையிலான புகைப்பட போட்டி நடத்தப்படுவதாகவும் இதுகுறித்து முழுமையான தகவல்களை மைகவ் டாட் இன் இணையதளம் வாயிலாக அறிந்து கொள்ளலாம் என்றும் மத்திய அரசின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. தொல்லியல் ஆய்வு குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கை மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்ததாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.